ஆறாம் திருமொழி வாரணம் ஆயிரம். மாயவனை மணம் செய்து கொள்வதற்காக தான் கண்ட கலவை தலைவி தோழிக்கு கூறுதல். திருமணமாகாத குழந்தைகள், ஆண்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு பத்து பாசுரத்தை நாம் தொடர்ந்து பாடி வந்தோம் என்றால் நம்முடைய பகவான் குடும்பத்திற்கு நல்ல வழி காட்டுவான், அனைத்துக்கும் நல்லதை காட்டுவான். வாரணமாயிரம் சூடவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றோ என்பதில் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி. நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுரை பந்தற்கு கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுத கனா கண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி வந்திருத்து மந்திரக்கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிடர்கள் பல்லாண்டெடுத்து ஏத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு என்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான். கதிரொலு தீபம் கலசமுடனேந்தி சதிரிர மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள முதலியார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாம் நினைத அந்த பந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காச்சினமாகரிட்டான் கைமேலின் கை வைத்து தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினான். வரிசிலை வால்முகத்து என்னை தான் மார்தான் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுக நச்சுதன் கைமேலன் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிர்சாந்த மட்டித்து மங்கள வீதி வலம் செய்தது மணநீர் அங்கு அவனோடு உடன் சென்றாங்கானை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழினான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன்கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே. நாச்சியார் திருமொழி ஏழாம் திருமொழி கற்பூரம் நாணமும். பாஞ்ச சன்னியத்தை பத்மநாபோடு பத்மநாபனோடு சுற்றமாக்குதல். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்புசித்த மாதவன் வாய் சுனவும் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாடிவன் சங்கே. கடலில் பிறந்து கருகாது பாஞ்ச சன்னிய உடலில் வளர்ந்து போய் ஊழியனை க கைத்தல கிடரில் குடியேறி தீயவசரர் நாம் நடலை பட முழ முழங்கும் தோற்றத்தாய் நற்சங்கே. தடவரையின் மீது சரக்காலத்தன் ஏ இடை இடை வாயில் வந்து என் எழுந்தாலே நீ போய் எழுந்தாலே போய் நீயும் வடமுதலையார் மன்னன் வாசுதேவன் குடியேறி வீட்டிருக்கும் கோல பெரும் சங்கே. சந்திர மண்டலம் போல் தாமோங்க தரன் கையில் தாமோதரன் தை மோதரன் கையில் அந்த முறை ஏறியவன் செவியில் மந்த கொள்வாயின் போலுமே பலம்புரியே. இந்திரமுண்டு சொல்வது கோலனே. உன்னுடனே ஒரு காலில் வாழ்வாரை இன்னாரிரையா என்று என்னும் வாரில் அலைக்கான் மன்னாகி நின்ற மதுசூதன் வாழ்தமுதம் பன்னாறு முன் வென்றாய பாஞ்ச சன்னியமே. போய் தீர்த்த மாடம மாடாதே நின்ற புனர்மருதம் சாய் தீர்த்த தன் கைத்தலத்தே ஏறி குடிகொண்டு சேதீர்த்தமன்ற செங்கன்மால் தன்னுடைய வாய் தீர்த்தம் பாய் பாய்ந்தாய் வரி சலங்கே. செங்கமலர் நான் மலர் போல் செங்கனும் கலர் போதில் செங்கன் கரும கருமேனி வாசுதேவனுடை அங்கனை மேனி அஞ்சுவனார் செய்யும் சங்கரைய உல உலக உலக செல்வம் சாலை வழக்கிதே. ஒன்பது செயலில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொல்லில் கண்வண்ணன் கைத்தலத்தே பொன்படையான் மேல் பெரும் பூ பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்யுகின்றார் பாஞ்சசன்யமே.
பதினாறு மாயிரவர் தேவிமார் பார்த்திர பார்த்திருப்ப மதுவாயில் கொண்டாற்போல் மாதவன் வாயமுதம் பொதுவாய் கண்டு புகுந்து நீ கண்டால் சிதையாரோடு உன் செல்வம் பெருஞ்சங்கே. மஞ்சன சன்னியம் கை பற்றநார கை பத்மநாபனோடு வாய்ந்த பெரும் தமிழாக்கி வன்புதுவை ஏய்ந்த புகழ் பட்டர்பிரான் கோதை கோதை தமிழ் இறைந்தும் ஆய்த்தவே வல்லவர்க்கு வல்லவரும் மண்ணுக்கரே மனுக்கரே. எட்டாம் திருமொழி. எட்டாம் திருமொழி விண்ணிலே மேலாப்பு மேக விழுத்தூது. விண்ணிலே மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்கள் தண்ணீரில் பாய வேங்கடத்து என் திருமாலை திருமாலும் போந்தானே. கண்ணீர்கள் முளை குவட்டில் துரிசோர சோர் வேலை பெண்ணீர் இறக்கும் இரு இது தமரோடு பெரு பெருமையே. மாமுத்திரியும் சொரியும் மாமகில் கால் வேங்கடத்து சா சாமிருந்து கொண்ட கடன்வாயிலே காமனில் புகுந்து கதுவ பட்டிருங்கையில் ஏமதோர் சென்றாலும் இருக்கிறடங்கா நானும் விருப்பனே. ஒலிவனம் வளைத்த சிதை சிதை சிந்தை உறக்கவே உறக்க கோடியவெல்லாம் எளிமையாலிட்ட என் என்னை இடழி போய் நல்வாய். குளிரும் வேங்கடத்து என் கோவிந்தன் குணமாடி அரித்த மேகம் ஆவி காத்தருப்பவனே. மின்னாக தொழுகின்ற மேகங்கால் வேங்கடத்து தன்னாக திருமங்கை தனி தீர்வாழார்க்கு என்னாக திலம் கொங்கை விருந்தோம்பி நாள்தோறும் பொன்னாரம் புகழ்கின்ற என் புரிவுடை வேங்கடவனே.
வான் கொண்ட கிளர் கிளர் கிளர்ந்த மாமுகில்கால் வேங்கடத்து தென் கொண்ட மலர் சிரமேற்றி பொழிவீர்கள். ஊன் கொண்டவள் உருகால் ஊர் கொண்டவள் லூகிறாள் இளநியனை அடைந்தான் இரண்யனையும் இடந்தான் தான் கொண்ட சரிவலைகள் தம தமருகில் சாற்றுமினே. சலங்கொண்ட கிளர்த்தெழுந்த தன்முகில்கால் மாபலியை நிலங்கொண்டான் வேங்கடத்தே நின்ற செய்தி பெருந்தமிழல். உளம் கொண்ட கனி போல் உள்ளம் மேலித்து என்னை நலங்கொண்ட காரணத்தில் என் நடலை நோய் சேர்ப்புமனே. சங்கமா கடல் கழிந்தான் தன்முகில் தாள் வேங்கடத்து சங்கமால் சேவடி கீழ் அடிவீழ்ச்சி விண்ணப்பம். கொங்கமேல் குங்குமத்தின் குழம் பழிந்து பழிய புகுந்து ஒரு நாள் தங்குமேல் விண்ணாருக்கும் விண்ணவ விண்ண என்ன விண்ணார்த்தம் உயிரே. கார்காலத் தொழுகின்ற கார்முகில்கால் வேங்கடத்து போர்கால் தொழில் பெருந்தவர் சின்னீர்கால் அப்பொழிவேல் வீழ்வேனை. வார்வார் தொருளை தம்வா தம்வாசகம் தன் தன்னோ தன்னருளாலே. மதயானை போலெழுந்து மாகில் மாமுகில்கால் வேங்கடத்தை பதியான வாழ்வீர்கள் பாம்பனையான் வார்த்தை என்னை கதியேன் தவன் கருதாது ஒன் பெண் கொடி வதை செய்ய செய்தான் என்று சொல் வையகத்து மதியாரே வையகத்தார் மதியாரே. நாகத்தினை யானைய நாகத்தினை யானை நன்னோ தன்னால் நயந்துரை செய் மேகத்து வேங்கட வேங்கடக்கோன் விருதுகில் விண்ணன் தோ வேங்கடத்து துறைவார்க்கு கோன் கோதை தமிழ் ஆயத்துறை வல்லார் அடி அடியவராகுவரே. நாச்சியார் திருமொழி ஒன்பதாம் திருமொழி செந்தூரப்பொடி திருமாலிரும் சோலை எம்பெருமான் வழிபடுதல். சிந்தூர செம்படி போல் திருமாலிரும் சோலையெங்கும் இந்திர கோபங்களை எழுந்து பறந்திட்டால் மந்திரம் காட்டி மது மதுர கொழுஞ்சான்று சுந்தர கோளுடையான் சூழலை நின்று நின்று நில்லுங்களோ.
போர்க்களிருப்புறம் மாலிரும் சோலை பூங்கழில் பூம்புறவில் கார்கொடி முல்லை தவள நகை காட்டு காட்டுகின்ற கார் கொப்பிடாத கழறி சிரிக்கத்தரியன் ஆர்கிடு தோழி ஆனா ஆனதார் செய்க பூசலமே. கருமணி என்மார்கள் காய மலர்கான் மா காலமலர்கான் திரு திருமால் வெளி வெளியின்றார் எனக்குடை கொன்ற வாயிற் திருவினையாளும் திருமாலிரும் சோலை நம்பி விரிவு விரிவுகளை புகுந்து வந்தியர் வழங்குலரே. பைம்பொழில் வாழ்குழல் மயில்கான் ஒன் குருவிகான் ஒன் கருவிகளை கான் வம்பங்கல கலங்களின் கான் வண்ணு பூவை நன்மலர்கால் ஐம்பொருள் பாத ஐம்பொருள் பாதகர்கள் அணி மலிந்தோன்றே எம்மனாருடன் இடம் உரைகின்ற என் செய்வதே. துங்கமலர் பொழில் சூழ் திருமாலினை திருமாலிரும் சோலை நின்ற சங்கரு முகில் திரு திருவுருப்போல் மங்களர் மேல் தொடங்கி வண்டினங்கள் தொகுத்து பூங்கு பூஞ்சுனைகால் சுனையில் நங்கு தாமரைகள் என எனக்கோர் சா சரண் சாற்றுமினே. நாறு நரம்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாயின வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். நூறு தடா நிறைந்த அக்கார வடித்து சொன்னேன். ஏறு திருடையான் ஏறு திருடையான் என்று வந்து வைக்கொள்ளுங்களோ என்று வந்து இத்தனையும் அமுது நிறைப்பில் நான் ஒன்று நூறாயிரமாக கொடுத்து பின் ஆளும் செய்வன். தென்றல் மனம் கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்றவரான் அடிய மனத்தேது நிர்வல்லேம். காரை எழுந்திருந்து கரிய குருவி கணங்கள் மா மாலின் மரபு சொல்லி மருள் பாடல் மெய்குலோம். சோலை மலை பொருள் துவாரகை பெறுகின்றான் ஆவினை பெருமாள் அவர் வாய் வாயுரை இருக்கின்றது.
கொங்கலரும் பூங்குழல் மாவிலை கோலை கொற்றமேல் துங்குமன் மாலையோடு உடனா நின்று தூங்குகின்றேன். பொங்குகொள் திறமுகத்து மடுத்து சங்கம் சங்கா சங்கொலியும் சாரங்க கவியொலியும் கண் தன்னா நானொலியும் தலை பெய்வார் கோ தலை பெய்வார் கொலோ. சந்தொடு சந்தொடு காரகிலும் சுமந்து கடங்கள் பொறுத்து மந்திரியும் இளம்பாறை மாலையில் நின்ற சுந்தனை கரும்பார் குழல் தோகை தொகுத்துவரை உரைத்த செந்தமிழ் பத்தும் வல்லார் திருமாலடி நன்னுவரே. நாச்சியார் திருமொழி பத்தாம் திருமொழி கார்கோட பூ கோடல் பூக்கள். தலைவி பிறந்த நிலையில் மனம் பொறாது வருந்தி கூறுதல். கார்கோடல் பூக்கால் கார் கடல்வின் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போற விடத்த நற்கம் ஆர்கோ இனிய இனி நாம் பூசலிடுவது அணிந்துழாய் தார்கோடும் தென்னை படைக்க வல்ல படைக்க வல்லே நந்தோ. மேன்றோரின்றி பூக்கால் மேலு மேலு மங்கள் மீது பேதாய் மேற்றோரும் சோதி வேத வேத முதல்வர் வலங்கையில் மேற்றோ மேற்றோரின் மாயில் வெண்சுழற் போய் கூடாது எம்மை மாற்றோலை பட்டவர் கூட்டத்து வென்று வைத்து கொள்கின்றனரே. கோவை பண பணங்க பணங்கட்டி நீயும் கோனிழந்து எம்மை ஆவி தொலையின் வாழ்நாள் தம்மை எஞ்சும் பாவியன் கொண்ட பாம்பனை யாரும் வரம்புகால் நாவுமிரல் வாய் வாய் தன் நாடி நாடி விண்ணலே.
முல்லை பிராட்டி நீயுள் முறுவல் கொண்டு எம்மை அல்லவே அல்லவில் அரியனாய் உள்ளம் உள்ளம் கட கட உள் உள்ளடைக்கலம் கொல்லையாக்கி மூ மூக்கறிந்திட்ட குமாரர் செல்லும் பொய்யால் நானும் பிறந்தமை என்றாரே. பாடும் குயில்கள் குயில்கள் ஈதென்ன பாடல் நல்ல நல்வேங்கட நாடார் நமக்கொரு வாழுதல் வந்து பாடுமின் ஆண்டு கருளும் கொடியார் மருளும் வந்தருள் செய்த கூடுவாராகில் குவிபாடும் கே பாடுகள் கேட்டமே. கனமாமலை மயில்கால் கன கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அன்னி மாடம் சொல்கின்றீர் அடியேன் அடியன்றேன். மான மாறவானை பார்க்கடல பார்க்கடல் கால பயிர்கொள் மன்னார் நம்மை வைத்த பரிசு பரிசு காண்மினே. நடமாடி தோல் கரிய தோல் தோகை விரிக்கின்ற மாமயில்கால் உம்மை நடம் நடமாட்டம் காண பாவியே நான் ஓர் முதலில் முத முதலில்லேன். குடமாடம் கூத்தன் கோவிந்தன் கோ கோமியம் சென்று என்னை உடமாடும் கண்டான் உங்களுக்கு எதுமே. மழையே மழையே மண்புறம் பூச்சி உள்ளாய் நின்று முழு முழுக்கூட்டினார் போல் உற்ற நல்வேட துன்புறுகின்ற அழங்கனார் தம்மை என் செஞ்ச உட அழுவன் என்று என்னை அழைத்து கொண்டு ஊற்றம் வல்லையே. கடலே கடலே உன்னை கடைந்து கலை கூறும் கலை குறுக்கு உடல் உடலுள் புகுந்து நின்றூடவதற்கு என்னையும் உடலும் புகுந்து நின்றுலவ என்றது மாயர்க்கு என் நடவைகளெல்லாம் நகையே நகைக்கே சென்று உரைத்திரியேன். நல்ல என் என்னை நாகனை மிசை நம்மார் நல்லை பெறால் சிறுமார் என்றேல் வில்லிபுத்தூர் விரிசுத்தன் கோ தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவில்தேல் அது அது காணுமே.